Twelfth result வந்துருச்சு. நிறைய பேர் வக்கீல் ஆகணுன்ற ஆசையோட யூடியூப்பை புரட்டி போட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சோ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. எப்படி லா படிக்கலாம், எந்த காலேஜஸ்ல படிக்கலாம், கவர்மெண்ட் காலேஜஸ் போலாமா இல்ல பிரைவேட் காலேஜஸ் போலாமா, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், பிஎல்னு முன்னாடி சொன்னாங்க, இப்போ எல்எல்பின்னு சொல்றாங்க. சோ இந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி ஒரு நல்ல காலேஜ் சூஸ் பண்ணி நீங்க சேரணுமா, உங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ டுவெல்த் முடிச்சிருக்கீங்களா, இல்ல ஐடிஐ முடிச்சிருக்கீங்களா, இல்ல ஒரு டிகிரி யூஜி முடிச்சிருக்கீங்களா, இல்ல உங்களோட ஹையர் ஸ்டடிஸ் பிஜி முடிச்சிருக்கீங்களா, எல்லாருமே கண்டிப்பா வக்கீல் ஆகலாங்க. இப்ப டுவெல்த் முடிச்சவங்களுக்கு கோர்ஸ் என்ன அப்படின்னாக்கா ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸுங்க. BCom L L B, B C A L L B, B B A L L B. So இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து நீங்க கண்டிப்பா படிக்கலாம். இப்போ வந்து நான் டிகிரி முடிச்சிருக்கேன், சோ எனக்குமே ஃபைவ் இயர்ஸ் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கோர்ஸ். நான் யூஜி முடிச்சிருக்கேன் இல்ல பிஜி முடிச்சிருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் எல்எல்பி இல்லைன்னா எல்எல்பி ஹானர்ஸ் ரெண்டு கோர்ஸ் இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து கண்டிப்பா நீங்க படிக்கலாம். த்ரீ இயர்ஸ் தான் இதோட டியூரேஷனுங்க. எல்எல்பினா என்ன, எல்எல்பி ஹானர்ஸ்னா என்னன்னு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். எல்எல்பினா நீங்க ஒரு விஷயத்த நார்மலா படிக்கிறது. சோ எல்எல்பி ஹானர்ஸ் அப்படின்றப்ப இன் டெப்தா போய் படிப்பீங்க. உங்களுக்கு சிலபஸ் கொஞ்சம் எல்எல்பி ஹானர்ஸ்ல அதிகமா இருக்கும். நீங்க என்னடா அதுல ஹானர்ஸ் போட்டிருக்காங்க, சோ பெருசா இருக்குமா அப்படின்லாம் யோசிக்க வேணாம். ரெண்டுமே உங்களுக்கு நார்மலா தாங்க இருக்கும். இப்போ பிரைவேட் காலேஜஸ்ல நான் சேர்றதா இல்ல நான் கவர்மெண்ட் காலேஜ்ல சேர்றதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய மார்க் எடுத்து மெரிட்ல பாஸ் ஆயிருக்கீங்க, ஒரு செவன்டில இருந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்ககிட்ட மார்க் இருக்கு அப்படின்னாக்க நீங்க கவர்மெண்ட் காலேஜஸ் ட்ரை பண்ணுங்க. இல்ல மார்க் எனக்கு கம்மியா இருக்குன்னா நீங்களுமே கவர்மெண்ட் காலேஜஸ்ல ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு சீட் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல மட்டும் நீங்க பிரைவேட் காலேஜஸ்ல ஜாயின் பண்ணுங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாக்க பிரைவேட் காலேஜஸ் எல்லாமே ஒரு இயருக்கு ஒன் லேக்ல இருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக் வரைக்கும் உங்களோட ஃபீஸஸ் எல்லாமே இருக்குங்க. கவர்மெண்ட் காலேஜஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு செவன் தௌசண்ட்ல இருந்து எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ஏஜ் லிமிட் எல்லாருமே கேக்குறீங்க. நீங்க என்ன ஏஜா இருந்தாலுமே நீங்க கண்டிப்பா பண்ணலாம். இல்ல நான் டுவெல்த் முடிச்சு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு, இப்ப நான் ஜாயின் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா நீங்களுமே தாராளமா ஜாயின் பண்ணலாம். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா பிஎல்னா என்ன எல்எல்பினா என்ன அப்படின்ற மாதிரி நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. நம்ம பிஎல்ல இப்ப எல்எல்பி யூனிவர்சல் ஆக்கணும் அப்படின்றதுக்காக எல்எல்பி மாத்திருக்காங்க. சோ இப்ப எல்லா காலேஜஸ்லயுமே பிஎல்ன்றது கிடையாது. இதுக்கு முன்னாடி பாஸ் அவுட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிஎல் அப்படின்ற ஒரு இது இருந்தது. இப்ப முடிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே எல்லா அட்வொகேட்ஸ்க்குமே வந்து எல்எல்பி தான். சோ எல்எல்பின்னு தான் இப்ப சொல்லுவாங்க. நீங்க என்னடா பிஎல் தானே, நான் வக்கீல் ஆகணும் பிஎல் ஆகணும்னு நினைச்சப்ப எல்எல்பின்னு சொல்றாங்களே, எல்எல்பி தாங்க இப்ப அட்வொகேட். எல்எல்பி நீங்க படிச்சாவே நீங்க அட்வொகேட் ஆகலாம். சோ எல்எல்பி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது எல்எல்பி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்படி எல்எல்பி ஜாயின் பண்றதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, நாங்க ரிப்ளை பண்றோங்க. மோர் கண்டென்ட்க்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க.